Smart Cut Pro 9.2 வெர்ஷனுக்குள்ளே ஒருத்தர் வந்து ஃபேவரட் எக்ஸ்போர்ட் ப்ரீசெட் எப்படி யூஸ் பண்ணலாம், அதோடு சேர்த்து உங்களுடைய கஸ்டமைஸ் எக்ஸ்போர்ட் ப்ரீசெட் எப்படி சேவ் பண்ணலாம், அந்த விஷயம் கற்றுக்கலாம். முதல்ல நம்ம எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ணும்போது அதோட மாடியூல்குள்ளே உங்களுக்கு வந்து இது விதம் ஃபேவரட் ப்ரீசெட் பார்க்க முடியும். DVD, Blu-ray, vertical, square, HD, full HD, 2K, 4K இந்த மாதிரி ரெடி டு யூஸ் ப்ரீசெட்ஸ் போட்டு அனுப்பியிருக்கோம். இது விதம் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷனில் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல் ஹெச்டி ப்ரீசெட் கிளிக் கொடுத்த அப்புறம் ஒருத்தர் வந்து அதுக்கு தகதாக வந்து பேர் போட்டு இது விதம் ஓகே கொடுத்துட்டுனா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். பாருங்கள், இப்போதைக்கு வந்து இருக்கிற ப்ரீசெட் எப்படி கஸ்டமைஸ் பண்ணலாம் அந்த விஷயம் கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், இருக்கிற ஃபேவரட்குள்ளே ஏதாவது ப்ரீசெட் வந்து கிளிக் பண்ணி அப்புறம் இங்கே பக்கத்தில் சேஞ்ச் இருக்கும். அந்த பட்டன் கிளிக் கொடுத்துட்டுனா உங்களுக்கு வந்து அந்த ப்ரீசெட் சம்மந்தமாக ஏகப்பட்ட செட்டிங்ஸ் மாடிஃபை பண்ண முடியும். ஓகே, இது விதம் மாடிஃபை பண்ணி அப்புறம் ஓகே கொடுத்துட்டுனா அந்த செட்டிங்ஸ் வந்து மாறிடுச்சு. இதே வந்து செட் ஆஸ் டிஃபால்ட் கொடுத்துட்டுனா அந்த செட்டிங்ஸ் இங்கே சேவ் ஆயிடுச்சு. ஓகே, ஒருத்தர் வந்து உங்கள் பேரில் வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து இங்கே ரீநேம் விஷயம் காட்டிடும். இதே வந்து உங்கள் பேர் எப்படி தேவைப்படுது அது விதம் போட்டு இப்போதைக்கு வந்து நான் my preset HD போட்டுக்கலாம். ஓகே, இது விதம் எனக்கு எப்படி தேவைப்படுது அது விதம் பேர் போட்டு நான் வெளியில் கிளிக் கொடுத்தேன்னா என்னால் வந்து அந்த ப்ரீசெட் சேவ் பண்ண முடியும். ஓகே, இதுவும் சேவ் பண்ணி அப்புறம் உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்லி வந்து இந்த ப்ரீசெட் வச்சு வேலை பண்ணலாம். அவ்வளோதான். Thank you.